இப்போ புதுசாக சில கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வர ஆரம்பிக்குது அது என்ன என்னென்னா முக்கியமாக நம்மளுடைய டிவி கே தோழர்களுக்கு அந்த ஃபார்ம் கிடைக்க மாட்டேங்குது கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற சில கம்ப்ளைண்ட்ஸ் இதை யார் பண்ணுறாங்க அப்படின்றது நான் தான் சொல்லி தெரிய தெரிய வேணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை உங்களுக்கு இப்போ இருக்கிற ஆட்சியாளர்கள் அவங்களுக்கு கைப்பாவையாக இருக்கக்கூடிய சில பேர் வந்து இதை செய்ய ஸ்டார்ட் பண்ணிருக்கிறாங்க அதனால் மைடியல் மைடியர் வர்ச்சுவல் வாரியர்ஸ் இதை வந்து சாதாரணமாக எடுத்துக்காதீங்க இது எல்லாருக்குமே அந்த ஃபார்ம் போய் ரீச் ஆகணும் இதில் ரொம்ப உறுதியாக இருங்க அதையும் மீறி உங்களுக்கு அந்த ஃபார்ம் கிடைக்கலன்னா இருக்கவே இருக்கும் ஆன்லைன் தேர்தல் ஆணையம் அந்த வெப்சைட்டில் போய் அந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஃபில்லப் பண்ணி சப்மிட் பண்ணலாம் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுங்க தெரிஞ்சவங்களுக்கு தெரியாதவங்களுக்கு பழகினவங்களுக்கு பழகாதவங்களுக்கு எல்லாருக்குமே நீங்கள் தயவு செஞ்சு செஞ்சு கொடுங்க அண்ட் ரொம்ப முக்கியமாக நம்ம ஜென்சி கிட்ஸ் நம்ம ஃபஸ்ட் டைம் மோட்டர்ஸ் நம்ம புது வாக்காளர்கள் நம்ம நண்பா நண்பிகள் அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கான ஃபார்ம் அந்த ஃபார்ம் நம்பர் சிக்ஸ் அதை கரெக்டான டீட்டெயில்ஸோட கரெக்டான உங்கள் டாக்குமெண்ட்ஸை வச்சு அதை சப்மிட் பண்ணுங்கள் ஏன்னா வரப்போகிற தேர்தலில் நீங்கள் தான் அந்த ஜென்சி வாக்காளர்கள் தான் மிக முக்கியமான ஒரு ஃபோர்ஸ் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் அதனால் உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு உங்கள் பேரை அதில் இன்க்ளூட் பண்ணாமல் செய்கிறதுக்கு என்னென்ன வேலைகள் செய்யணுமோ என்னென்ன தில்லுமுள்ளு வேலைகள் செய்யணுமோ எல்லாமே அவங்க செய்வாங்க இது நமக்கு எல்லா திசையிலையும் எல்லா பிரச்சனைகள் கொடுத்துட்டு தானே இருக்கிறாங்க அது டிஃபால்ட்டாக நடந்துட்டு தான் இருக்கும் அது ஒன்றும் பண்ண முடியாது ஸோ அந்த மாதிரி ஓட்டு போடுற விஷயத்திலையும் அவங்க என்ன உத்தரமரா மாறவா போகிறாங்க நான் சில மீட்டிங்ஸ்லலாம் ரிப்பீட்டடாக ஒரு விஷயம் நான் சொல்கிறேன்ல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டி அப்படின்ட்டு அது மேடைக்கு மேடை அவங்க அதை ப்ரூவ் பண்ணிட்டுருக்கிறாங்க அதனால தோழர்களே பரப்புற தேர்தலில் நம்ம யாருன்னு காட்டணும் நம்ம பலம் என்னன்னு காட்டணும் அதுக்காக அந்த பலமான அந்த பவர்ஃபுல்லான ஆயுதத்தை நம்ம கையில் எடுக்கணும் அந்த ஆயுதம் வேறு எதுவுமே இல்லை ஓட்டு வாக்கு ஜனநாயகம் அது இருந்தால் தான் நம்ம அந்த வெற்றியை நோக்கியே நம்மளால் பயணிக்க முடியும் தமிழ்நாடே அந்த வாக்குச்சாவடி முன்னாடி திரண்டு நிற்கணும் அதை பார்த்துட்டு தமிழ்நாடே தமிழக வெற்றி கழகமாக இல்லை தமிழக வெற்றி தான் தமிழ்நாடா அப்படின்ற மாதிரி இருக்கணும் வீடுன்னு ஒன்று இருந்தால் தான் ஓடு மாற்ற முடியும்னு அறிஞர் அண்ணா அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க அந்த மாதிரி ஓட்டுன்னு ஒன்று இருந்தால் தான் இந்த நாட்டையே காப்பாற்ற முடியும் அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் அந்த எனிமிரேஷன் ஃபார்ம் நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் ஃபில் அப் பண்ணும் போது அதில் ஒரு சில ப்ராப்ளம்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அது உங்களுடைய ஓட்டர் ஐடியில் இருக்கிற உங்கள் பேரும் ஆதார் கார்டில் இருக்கிற பேரும் அந்த ஸ்பெல்லிங் இனிஷியல்ஸ் எல்லாமே ஒரே மாதிரி இருந்தால் தான் அது அக்செப்ட் ஆகும் இல்லைன்னா அக்செப்ட் ஆகாது அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள் அது கொஞ்சம் யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கலாமேன்னு கேட்டதுக்கு அதெல்லாம் முடியாது அதுக்கெலாம் வாய்ப்பு இல்லை அதுக்கெலாம் ஆளுங்க இல்லை பண்ண முடியாதுன்னு ரிப்ளை பண்ணிட்டாங்க ஸோ அதனால் மைடியர் கே தோழர்களே மைடியர் ஜென்சி பலமே உஷாராக இருங்க கான்ஃபிடண்ட்டாக இருங்க நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்